ஹாய் மக்களே, welcome to our channel. Social மீடியாவை யூஸ் பண்ணும்போது இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே கவனிச்சிருப்பீங்க, ஒரு நடிகையோட ஃபோட்டோ வந்தா போதும் நம்ம பசங்க அப்படியே வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவாங்க. ஹார்ட்டு ஃபயருன்னு கமெண்ட் பாக்ஸே தெரிக்கும். ஷீஸ் my crush, தலைவின்னு ஒரே கொண்டாட்டம் தான். எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் ஆண்கள் குறிப்பா நடிகைகள் மேல இவ்ளோ ஈர்ப்போட இருக்காங்க? ஏன் அவங்க கிட்ட ஒரு மாதிரி ஃப்ளர்ட்டிங் டோன்ல பேசுறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சைக்காலஜியே இருக்கு. இன்னைக்கு நாம அத பத்தி தான் டீப்பா அலசி ஆராய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முதலாவது காரணம் projection effect. இது ஒரு செம உளவியல் விஷயம். பல ஆண்கள் அவங்களுக்கு ஒரு துணை எப்படி இருக்கணும்னு மனசுல ஒரு கற்பனை கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க. அழகு, அன்பு, எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில அது 100% கிடைக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய இந்த எல்லா கற்பனைகளையும் ஆசைகளையும் அப்படியே ஒரு நடிகை மேல ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க தான் தங்களுடைய கனவு கன்னி மாதிரி நினைச்சு மனச சமாதானப்படுத்திக்கிறாங்க. இது ஒரு எமோஷனல் ரீப்ளேஸ்மெண்ட் தாங்க.
ரெண்டாவது, Unrealistic Idealization. அதாவது சினிமாவுல காட்டுற மாயையை அப்படியே நம்புறது. சினிமாவுல நடிகைகளை எப்படி காட்டுறாங்க? எப்பவும் பெர்ஃபெக்ட் மேக்கப், டிசைனர் ட்ரெஸ், அழகோ அழகுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனையே வராத மாதிரியும் அவங்க வாழ்க்கை ரொம்ப கிளாமரஸா இருக்கிற மாதிரியும் தான் காட்டுவாங்க. இதை பாக்குற ஆண்கள் நிஜத்திலையும் அவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு முழுசா நம்பிடுறாங்க. ஆனஸ்ட்லி சொல்லணும்னா அவங்களும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க தான்னு அவங்க மனசு ஏத்துக்காது. அதனால அந்த ஸ்கிரீன் இமேஜ பார்த்து பயங்கரமா ஈர்க்கப்படுறாங்க.
மூணாவது காரணம் ரொம்பவே முக்கியம். அது social proof and status. ஒரு நாலு பசங்க சேர்ந்தா என்ன பேசுவாங்க? கிரிக்கெட், சினிமா, அப்புறம் கண்டிப்பா நடிகைகளை பத்தி பேசுவாங்க. அப்போ ஒருத்தன் நான் அந்த நடிகைக்கு போஸ்ட் போட்டேன், அவங்க பார்த்தாங்கன்னும், இல்ல அவங்க போட்டோவுக்கு நான் போட்ட கமெண்ட் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்றதுல ஒரு பெருமை. ஒரு பிரபல நடிகையோட கவனத்தை ஈர்க்க பண்றது அவங்களுக்கு நண்பர்கள் மத்தியில ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குதுன்னு நினைக்கிறாங்க. இது ஒரு ஸ்டேட்டஸ் சீக்கிங் மனோபாவம்தான். நம்ம ஆள் பெரிய ஆளுடான்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி.
நாலாவது, fantasy escape. இது நம்மள பல பேருக்கு பொருந்தும். வேலை, குடும்பம், இஎம்ஐ, டிராஃபிக்னு ஆண்களுக்கு டென்ஷன் கொடுக்க ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸான சூழலிருந்து ஒரு சின்ன விடுதலை கிடைக்காதான்னு மனசு ஏங்கும். அப்போதான் அவங்களுக்கு பிடிச்ச நடிகைகளை பத்தி நினைக்கிறது, அவங்க கிட்ட சோஷியல் மீடியால ஃப்ளர்ட்டிங் பண்றது ஒரு மென்டல் எஸ்கேப் மாதிரி உதவுது. அவங்களோட எல்லா கவலைகளையும் மறந்து ஒரு அழகான கற்பனை உலகத்துக்குள்ள கொஞ்ச நேரம் போயிட்டு வர்றதுக்கு இது ஒரு வழியா இருக்கு. இது அவங்களுக்கு ஒரு டெம்பரரி ரிலீஃப் கொடுக்குது.
கடைசியா அஞ்சாவது காரணம் parasocial relationship. இது இந்த சோஷியல் மீடியா காலத்துல ரொம்பவே அதிகம்.
இது ஒரு ஒன் சைடு லவ் மாதிரி தாங்க. ரசிகர்கள், குறிப்பா ஆண்கள், நடிகைகளோட ஒவ்வொரு போஸ்டையும் பாக்குறாங்க. அவங்க என்ன சாப்பிடுறாங்க, எங்க போறாங்கன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறதால தங்களுக்கு அவங்கள நல்லா தெரியும்னு ஒரு மாயையான உணர்வு வந்துடும். ஆனா நிஜத்துல அந்த நடிகைக்கு இப்படி ஒருத்தர் உலகத்துல இருக்கிறதே தெரியாது. இந்த ஒருதலைபட்சமான உறவுதான் அவங்க கிட்ட இன்னும் நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மைய உருவாக்கி இந்த ஃப்ளர்ட்டிங்கெல்லாம் காரணமா அமையுது.
சோ பாத்தீங்களா, ஆண்கள் நடிகைகள் கிட்ட மயங்குறதுக்கு பின்னாடி இவ்வளவு உளவியல் காரணங்கள் இருக்கு. மொத்தத்துல இது ஆண்களோட நிறைவேறாத ஆசைகள், சமூக கற்பனைகள், இந்த மீடியா உலகம் காட்டுற மாயை, இதெல்லாம் சேர்ந்த ஒரு சைக்கலாஜிக்கல் விளையாட்டுதாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க நண்பர்கள் கிட்ட இந்த மாதிரி பழக்கத்தை பாத்திருக்கீங்களா? இல்ல இதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப சரியா தோணுச்சா? மறக்காம உங்க கருத்துக்களை கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.